ஒரு ஊர்ல ரெண்டு கிராமம் இருக்கு. அதுல ஒரு கிராமத்து மக்கள் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லது பண்ணி ரொம்ப சந்தோஷமா வாழ்வாங்க. ஆனா அவங்க எல்லாரும் ஏழைகளா இருப்பாங்க. இன்னொரு கிராமத்துல இருக்க மக்கள் பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப பணக்காரவங்களா இருப்பாங்க. ஆனா ரொம்ப பொறாமையோடையும் ரொம்ப சுயநலமாவும் அந்த மக்கள் இருப்பாங்க. ஒரு தடவை அந்த ஏழை கிராமத்துல பிச்சை எடுத்த ஒரு பாட்டி ரொம்ப பசியா இருக்கிறதுனால தெரியாத நம்ம அந்த பணக்கார கிராமத்துக்கு போயிட்டுறாங்க. அங்க போனதுமே அங்க இருக்க ஒவ்வொரு மக்கள் கிட்டயா போய் சாப்பாடு கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா யாருமே இந்த பாட்டிக்கு சாப்பாடு கொடுக்காமலே இருக்காங்க. இதை நினைச்சிட்டு இந்த பாட்டி ரொம்ப கவலையோட இன்னொரு வீட்டுக்கு அதே மாதிரி பிச்சை எடுக்க போறாங்க. அங்க ஒருத்தன் என்ன பண்றான் அப்படின்னா ஒரு சின்ன துண்டு ரொட்டியை கொடுக்கறான். ஆனா அந்த ஒரு ரொட்டி இந்த பாட்டிக்கு போதாது. கொஞ்ச நேரத்திலேயே அவங்களுக்கு உடம்பு முடியாம போயிடுது. சாப்பாடு கூட இந்த ஒரு கிராமத்துல இருக்கவங்க போடுறாங்க இல்லையே நினைச்சிட்டு அப்படியே ரொம்ப சோகத்தோட கீழே படுத்துறாங்க. சில மணி நேரங்கள்ல அந்த பாட்டியும் இறந்து போயிட்டாங்க. அந்த பாட்டி அந்த அரச மரத்துக்கு கீழே இறந்ததுமே ரெண்டு மூணு நாட்களுக்கு அப்புறமா அந்த மக்கள் எல்லாம் இரவு தூங்கிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு வித்தியாசமான சத்தங்கள் கேட்க ஆரம்பிக்குது. அப்ப அவங்களும் எந்திரிச்சு பார்க்கும்போது அந்த அரச மரத்துல இருந்து தான் அந்த வித்தியாசமான சத்தம் கேக்குது. இதே மாதிரி தினமுமே அந்த பாட்டியோட குரல் அங்க கேட்டு அந்த அரச மரத்துக்கிட்ட இரவு யாரு போறாங்களோ அவங்க மர்மமான முறையில இறந்து போறாங்க. தினமுமே இப்படி ஒரு விசித்திரமான விஷயத்தை பார்த்த மக்கள் எல்லாருமே ரொம்ப பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுக்கு இதுல இருந்து வெளில வருது எப்படின்றது தெரியல. அதுக்கப்புறமா அங்க இருக்க ஒரு சாமிஜி கிட்ட இவங்களுக்கு நடந்துட்டு இருக்க எல்லா பிரச்சனைகளையும் சொல்றாங்க. அப்ப அந்த சாமிஜியும் உடனே என்ன பண்றாரு அப்படின்னா மந்திரத்தை போட்டு பார்க்கும்போது தான் அந்த பாட்டிக்கு இவங்க பண்ண அநியாயம்னால தான் இப்பேற்பட்ட கஷ்டம் இவங்களுக்கு நடந்திருக்கு அப்படின்னு இந்த பாபுஜி வந்து கண்டுபிடிக்கிறாரு. அதுக்கப்புறமா அந்த மக்களும் வந்து ரொம்ப வேண்டி கேட்டுக்கிறாங்க. அப்புறமா இந்த பாபுஜி அந்த அரச மரத்துக்கு கீழ இருந்து மந்திரம் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அப்ப கொஞ்ச நேரத்துல அந்த பாட்டியோட பேயும் அந்த இடத்துக்கு வந்துருது. அப்ப இவரும் அந்த பேய் அந்த இடத்த விட்டு போக சொல்லிடுறாரு. ஆனா அந்த பேயும் சொல்லுது, நான் இந்த இடத்த விட்டு போகவே மாட்டேன், இந்த இடத்துல இருக்க எல்லாரையும் கொலை பண்ணிட்டு தான் போவேன். வேணா கடைசியா ஒரு வாய்ப்பு தரேன், யாரெல்லாம் இந்த ஊரை விட்டு வெளில போகணுமோ அவங்க எல்லாம் இந்த ஊரை விட்டு வெளில போயிருங்க, இந்த ஊரை விட்டு நான் வெளில போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேயும் மறைஞ்சிருது. அந்த பாபுஜியும் முடிஞ்ச அளவு முயற்சி செஞ்சு பாக்குறாரு. ஆனா அவரால அந்த பேய் அந்த இடத்த விட்டு துரத்தி விடவே முடியல. அந்த மக்களும் நாள் இருக்க இருக்க அவங்களுக்கு நோய் அதிகமா வந்துகிட்டே இருக்கு. அதனால வேற வழியே இல்லாம அந்த கிராமத்துல இருக்க எல்லா மக்களும் அந்த கிராமத்தை விட்டு வெளில போயிடுறாங்க. அவங்க ஒரு தடவை பண்ண ஒரு தப்புனால அவங்களோட வீடு வாசலை விட்டுட்டே போக வேண்டிய நிலைமை வந்துருச்சு. சோ அப்படியே இந்த கதையை வந்து முடிக்கிறாங்க.